பள்ளி மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் தன் மகனை தாக்கியதாக கூறி சக மாணவனை தாக்கிய பெண்ணை போலீசார் கைது செய்தனர். நெல்லை மாவட்டம் முன்னீர்பள்ளம் அருகே உள்ள தருவையைச் சேர்ந்த தம்பதி ஜோதி கிளி - இசக்கிராணி. தம்பதியின் மகள் தருவையில் உள்ள அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வரும் நிலையில் சக மாணவருடன் மோதிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் தன் மகனுடன் சண்டை பிடித்த சக மாணவனை அவர் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த போது தம்பதி பிடித்து தாக்கியிருக்கின்றனர். இது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
அது எப்படி அவன் மண்டையை தடவிட்டு வர?
விசாரணையை கையில் எடுத்த போலீசார் ஜோதி கிளி - இசக்கிராணி தம்பதி மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து சிறுவனின் தாய் இசக்கிராணியை கைது செய்திருக்கும் நிலையில் தலைமறைவாக இருக்கும் ஜோதி கிளியை வலை வீசி தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.